என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உண்டான gurupeyarchi பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று வந்து அமர்கிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்ற பெயர் வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளிபெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களில் துளாராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். துளாராசிக்கு சித்திரை மூணு நாலாம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூணாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். துளாராசிக்குண்டான அதிபதி யாருன்னா சுக்கிரன் பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு அமைந்திருக்கிறது என்றால் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய கஞ்சனூர். இதுதான் சுக்கிரனுடைய திருத்தலமாக இருக்கிறது. வெற்றியை எட்டு வரை துவளாத மனதோடு துடிப்போடு செயலாற்றும் துளாராசினியர்களே, நீங்கள் பழகுவதற்கு இனியவராய், அடுத்தவரை வசீகரிப்பவராய், மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாதவராய் திகழ்பவரும் நீங்கள். குடும்பத்திலும் சரி, தொழில் புரியும் இடத்திலும் சரி, தனக்கென்று ஒரு கௌரவம் என்று நினைப்பீங்க. நன்றி மறக்காத நீங்கள் ஒரு முறை ஒருவர் செய்த உதவியை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீங்கள் மறக்க மாட்டீங்க. எல்லோரையும் எளிதும் கவரும் ஆற்றல் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. உங்களுடைய அணுகுமுறை மற்றவரோட மனதை புண்படுத்தாத விதத்தில் அமையும். நீதி நேர்மைக்கென்று நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதால் உங்களுக்கென்று ஒரு தனி கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதை பேசுகிறதா இருந்தாலும் நீதி அறிஞ்சு பேசுறதுனாலையும் நியாயம் அறிஞ்சு பேசுறதுனாலையும் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் ஒரு படைபலத்தோடு தான் எப்பொழுதுமே இருப்பீங்க. பஞ்சாயத்துகளை உங்களோட பேச்சை கேட்கறது பல பேர் காத்துட்டு இருப்பாங்க. உங்களுடைய தீர்ப்புக்கு அவ்வளோ வலிமை. நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன மாதிரியான வார்த்தை, தீர்ப்பு எது மாதிரியான தீர்ப்பை கொடுக்க போறாருங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்தால், இல்லை எல்லோரும் நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்கக்கூடிய ஆளாக இருந்தால் உங்களுடைய வாக்குக்கு அவ்வளோ பலம் இருக்கும். பார்ப்பதற்கு பசு போன்று நீங்கள் காணப்பட்டாலும் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரு ஆவேசக்காரர், அவசரக்காரர். ஏதாவது சில விஷயங்களில் நிதானிக்காமல் பல காரியங்களை நீங்கள் ஈடுபடக்கூடியவர். ஒரு கட்டத்திற்கு பின் நீங்களே யோசிக்கவும் ஆரம்பிப்பீங்க, அடடே தப்பாயிட்டே அப்படின்னு. முன்கோபமே உங்களுடைய முதல் எதிரினே சொல்லலாம். அதை உணர்ந்த பிறகு உங்களோட மனசு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தெளிவு காணக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டே இருக்கும்.
வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ தொடங்குனீங்கன்னா பூலோகத்தில் நீங்கள் தான் சார் பெரிய ஆள். இப்போ நான் சொன்னதெல்லாம் துளாராசிக்குண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை துளாராசிக்கு குரு பகவான் எங்கு வந்து அமர்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். அஷ்டம குரு, அஷ்டமத்தில் வந்து குரு அமர்கிறார். அதுவும் பகை பெற்று அமர்கிறார். அஷ்டம குரு என்ன பண்ணுவார்னா, சில விஷயங்களில் முன்னுக்கு பொண்ணான சில விஷயங்களை ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அதை பிரேக் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் உண்டு பண்ணுவார். அது என்னங்கிறத போன போகிற நான் சொல்கிறேன். அதிகார பலத்தோட செயல்பட வேண்டும் நீங்கள் நினைப்பீங்க. அதாவது இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ஒரு துளாராசி நேயர்களுக்கு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம குரு ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால அதிகார பலத்தோட செயல்பட வேண்டும் நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் குரு பகவான் எட்டாம் இடம் என்னும் அஷ்டமஸ்தானத்துக்கு வருகிறதுனால கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் இருக்கணும். எதுலையுமே அகல கால் வைக்குங்கிறத நினைக்காம கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றலாம். இது அதே மாதிரி இந்த அஷ்டம குருங்கிறது இது பெண்களுடைய மாங்கல்ய, பொதுவாக அந்த எட்டாம் இடங்கிறது பெண்களோட மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் பல சிரமங்கள் பட்டாலும் பெண்களுக்கு திருமணங்கள் நடந்துவிடும். அதில் கவலையே வேண்டியதில்லை. நீண்ட நாட்கால திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது அந்த அட்டா எட்டாம் இடங்கிறது மாங்கல்ய பலம், ஆயுள், ஆரோக்கிய பலம் நிறைவாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் கண்டிப்பாக உண்டு. அஷ்டமத்துக்கு குரு சில காரிய தடைகளையும் தாமதத்தையும் உருவாக்குவாரே தவிர எல்லாமே ஒரு அனுபவமாக நீங்கள் நினச்சிங்க. ஏதாவது ஒரு தடை ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு பிரேக் பண்ணுவார். சில விஷயங்களை அப்படியே ஜவ்வாக இழுத்துட்டு போகிற மாதிரி சில அதாவது தாமதத்தையும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணுவோம். இருந்தாலும் கவனமாக இருந்து எல்லா விஷயத்திலும் இருந்துக்குங்க. சில பேர் ஆராய்ச்சி படிப்பில் தேர்ச்சி விட்டு பிஹெச்டி டாக்டர் பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதனால் அந்த அஷ்டமத்தில் வரக்கூடிய குரு இந்த மாதிரி விஷயங்களை உண்டு பண்ணுவார். போலீஸு, அப்புறம் இராணுவத்துறை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு உண்டு. போலீஸ் துறையில் வாய் இராணுவத்திலலாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது சம்மந்தமான அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் பார்த்திங்கன்னா வேலையில் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாமே நன்மைக்குனே நினச்சிங்க. எல்லாம் இது லேட்டாக இருந்ததுன்னா அதுக்கு அஷ்டமத்தில் இருக்க குரு அந்த வேலை பண்ணுறாருன்னு நினச்சிங்க. தொழிலில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலோ போட்டிகள் பொறாமைகள்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனாலும் உங்களுடைய உழைப்பிலும் நேர்மையிலும் விட்டு கொடுக்க நீங்கள் வேண்டாம். எப்பொழுதுமே உங்களுடைய உழைப்பிலையும் நீங்கள் எப்பொழுதும் ஒரு நேர்மையான ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா அது இறங்கி கீழே இறங்கி போய் விட்டு கொடுக்காம கொஞ்சம் கௌரவத்தோடு இருந்துங்க. அது உங்களுக்கு நல்ல நாளுங்கிறத புரிஞ்சுங்க. காலம் ஒரு நாள் திரும்புங்கிறதை புரிஞ்சுங்க. நல்ல நண்பர்கள் என்று நீங்கள் நினைத்தவர்களாம், நல்ல நண்பர்கள், நல்ல பையன்டா, நம்ம நம்ம பழகக்கூடிய ஆட்கள்லாம் நல்ல நண்பர்கள் நீங்கள் நினைத்தவர்களாம் துரோகம் செய்வார்கள். அதெல்லாம் ஒரு நல்லதுன்னு நினச்சிங்க. ஏன்னா அவரோட உண்மையான முகம் உங்களுக்கு இப்போ தெரிய ஆரம்பிக்கும். உறவுகளுக்கு உறவுக்காரங்களும் நட்பு வட்டாரங்களும் காரியவாதிகளாகவே இருப்பாங்க. ஏதாவது காரியத்தை சாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட உங்களோட பழகுவாங்களே தவிர எல்லாம் காரியவாதியாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. எல்லா பக்கத்தில் இருந்தும், அதாவது நாலா பக்கத்தில் இருந்தும் உங்களுக்கு எக்கச்சக்கமான நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் இந்த துளாராசி நேயர்கள், ஏதாவது அந்த துலானாலே தராசு இல்லையா, எதாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களுடைய சாதுர்த்தியாலத்திலையும் உங்களுடைய சாணக்கியத்தனத்தாலையும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பேங்கில் லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீண்ட நாட்களாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ பேங்கில் லோன் கேட்டுருப்பீங்க. அதெல்லாம் இது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் இந்த அஷ்டமத்தில் அந்த குரு என்னென்ன பண்ணுவாருங்கிறத இப்போ நான் சொல்லியிருந்தேன். இந்த அஷ்டமத்தில் வந்து அமர்ந்த குரு அவருடைய பார்வை பலன் இருக்கு இல்லையா, குரு பகவான் இருந்த இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிகமான யோக பலனை கொடுப்பாருங்கிறது அது என்னன்னு பார்ப்போம். அந்த அஷ்டமத்தில் அமர்ந்த குரு ஐந்தாம் பார்வையை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமனும் மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், அயன சயனஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்த அவர் பார்க்கறதுனால பல புண்ணிய செயல்களை இறங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நடக்கும். வீட்டில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் எல்லாம் பல விஷயங்களில் இந்த ஹோமமெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிறைய ஏற்படும். வீட்டை எப்போதுமே சுத்தமாக நிறைய இறை சுபட்சத்தோடு வச்சிருக்கவங்க பெண்கள் நினைச்சு நடப்பாங்க. அது அதுதான் அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து வர இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணிக்கிங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த காலகட்ட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணுறது தப்பே இல்லை. ஆனால் அருமையாக சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உண்டு. உங்களுடைய மகன் மகளுக்கெல்லாம் அவங்களுடைய சம்பாதிப்புலாம் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்களுடைய சம்பாதிப்பத்தால் உங்களுக்கு சில விஷயங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே நிறைய நடக்கும். மனதில் பட்டதை மனசில் என்ன படுதோ தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பிறக்கும். வேலையில் பதவியை தக்க வைக்கிறதுக்கு பல முயற்சிகள் நீங்கள் பண்ண, வேலையில் நீங்கள் பதவியை தக்க வைக்கிறதுக்கு பண்ணக்கூடிய முயற்சிகள்லாம் அது எல்லாமே உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. தொலைதூர இடமாற்றங்கள்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உரு உருவாக்கிங்க. ஏன்னா தொலைதூர சில பேருக்கு சொந்த ஊரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் தொலைதூரத்தில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த காலகட்டம் நடக்கும். எல்லாம் நன்மைக்குன்னு புரிஞ்சுங்க. கல்விக்காக வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புலாம் சில பேருக்கு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களுக்கு படிக்க போகிறது, வேலை பார்க்க போகிறது, இல்லை அங்கே அந்த ஏற்றுமதி இறக்குமதி இருந்தால் அங்கே நீண்ட நிரந்தரமான ஜாப்பு சிட்டிசன்ஷிப்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான வேலைகள் எல்லாமே கண்டிப்பாக அந்த காலகட்டம் நடக்கும். உங்களுடைய நண்பர்கள்லாம் உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறைய உண்டு. அவங்களுடைய உதவிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பரபரப்பாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஐந்தாம் பருவையாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பருவையாக இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்யாண வேலைகள்லாம் சிறப்பாக நடக்கும். கல்யாணம் அந்த தடைபட்டு இருந்த திருமணமெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சிம் அந்த துளாராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தடைபட்டு இருந்த திருமணம்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அது தோசை ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஏழாம் பருவ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பம் இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக குடும்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை குரு கண்டிப்பாக உண்டு உண்டு பண்ணுவார். இனிய வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இணைந்து எதிர்கால திட்டங்களை திட்டக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒருவருக்கு ஒரு பரஸ்பரம், அதாவது ஒருவருக்கு ஒரு விட்டு புரிஞ்சுக்கிட்டு நல்ல இன்னும் நாட்களுக்கு உண்டான திட்டங்கள்லாம் வெளியிடுறது, அது சம்மந்தமாக செயல்படுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே ஆதாயமாக இருக்கும். மனைவிட்ட இருந்து கணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை பார்த்தீங்கன்னா வேலை தொழில் முன்னேற்றத்தை முன்னேற்றத்துக்காக, அதாவது துளாராசி உள்ள ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்கும் தொழிலுக்கும் வியாபாரத்துக்கும் அதுக்கு உண்டான அடுத்த கட்ட லெவல் கொண்டு போகிறது உங்களுடைய மாமனார் உதவி சில பேருக்கு க அவங்களோட ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம், விருந்தாளிகள் எல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி குடும்ப குடும்ப பிரச்சனைலாம் பேசி தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் தங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, தங்க நகைகளாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், இல்லை டிவியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இளைஞர்கள், அதாவது இளைஞர்கள் படித்து முடித்து விட்ட இளைஞர்கள்லாம் பெண்களை கவரத்துக்காக பல முயற்சிகள் எடுப்பாங்க. காதல் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுடைய காதல் விவகாரங்கள்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இருந்தாலும் எச்சரிக்கையாகவே இருங்க. வரம்பு மீறாத உங்களுக்கு இந்த கா அதாவது இந்த துளாராசி உள்ள காதலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் வரம்பு மீறாமல் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஏற்படக்கூடிய சில பேருக்கு கெட்ட கனவுகள்லாம் சில விஷயங்கள்லாம் ம மனம் மனசில் வந்து ஏதாவது பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும். கவலைப்படாதீங்க. அதுக்கு துர்க்கை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடம் எனும் சுகஸ்தானம், வீடு ஸ்தானம், வியாபார ஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகஸ்தானங்கிறது உடம்பு சம்மந்தமான விஷயங்கள் இல்லையா, உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப மேம்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்களாம் அது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் கஷ்டம் சிறிதளவுக்கு இருந்தாலும் அது வந்து நீங்கி ஒரு நல்ல வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப டாக்டர் சென்று எப்பொழுதுமே பார்க்குறது நல்லது. இப்போ உங்களுக்குன்னு ஒரு பர்சனலாக ஒரு டாக்டர் இருந்தாங்கன்னா இப்போ குடும்ப டாக்டரை பாருங்கள். உடம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஏன்னா இந்த ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அது கட்டுப்படுத்துவார். அது அதாவது உங்கள் உடம்புல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து அதுக்கு மருத்துவ சிகிச்சை பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக குரு பகவான் உண்டு பண்ணுவார். பார்த்து கவனமாக இருந்துங்க. அதே சமயத்தில் வெளியூர் பயணங்களில் அலைச்சல்கள்லாம் அது ஒரு மனசுக்கு ஒரு சோர்வை தரும். இருந்தாலும் அது மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் உண்டு. நீங்கள் என்னென்னலாம் பல விஷயங்கள் நடக்கிறீங்களோ எல்லா இடத்தையும் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நிறைய உண்டு. அதேமாதிரி இடம் வாங்காதவர்களுக்கு இடம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் சில பேருக்கு இடம், நிலம் வாங்கி ஒரு சதுர அடி கூட நிலம் இல்லாத துளாராசி நேயர்களுக்கு இந்த முறை நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. வங்கி லோன் மூலமாக சில பேர் அழகிய வீட்டை கட்டக்கூடிய யோகம் உண்டு. வண்டி வாகனங்கள், அது கதிரடிக்க விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள், உதிரி பாகங்கள் தொழிற்சாலை நடத்துபவர்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக சம்பாதிக்கக்கூடிய யோகமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. கோவிலில் அறநிலைத்துறையில் சில பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வும் கிடைக்கும். கேட்ரிங் தொழில் படிக்கிறவங்க, அதாவது சமையல் கலையை படித்து சமையல் தொழிலை ப சமையல் வேலையை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அப்புறம் பியூட்டி பார்லரு, தையல் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு மாவு அது சம்மந்தமான விஷயங்களுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் மாவு அரைக்கக்கூடிய இயந்திரம், தையல் மிஷின் வச்சு து துணி வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்க போது. ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றமும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கலாம். உங்கள் பணியை வேலையை பாராட்டி பரிசுகளும் பதக்கங்களும் இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களோட தாயோட பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அது சம்மந்தமாக கோர்ட்டு கேஸ்னு ஏறிக்கிட்டு இருந்த சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி உங்களோட தாயோட சொத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு கிடைக்கும். அது மூலம் பல ஆதாயங்களை நீங்கள் பெற போகிறீங்க. மொத்தத்தில் இந்த அஷ்டமத்து குரு உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவருடைய பார்வை மூலமாக பல பலனை உங்களுக்கு நிறையா அள்ளித்தர போகிறாங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களை உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையாவது நீங்கள் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று ஒரு முறை குரு பகவானை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டை, திட்டைங்கிறது வசி வசிஷ்டர் கோவில், அங்கே ராஜகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வரலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய கஞ்சனூர், இதுதான் சுக்கிரனுடைய திருத்தலம், வெள்ளிக்கிழமையில போய் அங்கே நீங்கள் அர்ச்சனை செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கிறது. உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள் துளாராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.